தவெக விஜயின் புதுச்சேரி பொதுக்கூட்டம் மிக சவாலான ஒரு பொதுக்கூட்டம். யாருக்கு அப்படின்னா புதுச்சேரி போலீஸாருக்கு உண்மையிலே வந்து மிகப்பெரிய சவாலான. அந்த சவாலுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸு வைரலாக, ஒரு டயலாக் பெரிய வைரலாக போயிட்டே இருந்தது. அந்த காவல்துறையினுடைய, புதுச்சேரி காவல்துறையினுடைய எஸ்பி இஷா சிங் புஷியானந்தை பார்த்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எனக்கு ஆர்டர் போடாதீங்க, நீங்கள் ஆர்டர் போட்ட இடத்துல நான் இல்லை, நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க அப்படின்னு மிக கோபமாக ஒரு பயங்கர கட்டளையாக அந்த டென்ஷன் முழுக்க அவங்க முகத்தில் தெரியும் வந்து.
What I do, you have so many people outside. Have some more otherwise. Come back. No, this is not the way. Please go back. What I do, you have so many people outside. Have some more otherwise. Watch it. Yeah. You are telling me what am I doing, what are you doing? 40 people died. 40 people are dead.
அதை எடுத்து அப்படியே ட்ரோல் பண்ண வச்சு நேஷனல் மீடியா வரைக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, புஷியானந்த் என்ன தான் பண்ணார், என்ன நடந்தது, ஏன் இந்த எஸ்பி இவ்வளோ டென்ஷன் ஆனாங்க? அதுக்கு முன்னாடி என்ன ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தார், இந்தியாவிலேயே மிகச்சிறந்த காவல்துறை வந்து புதுச்சேரி காவல்துறை அப்படின்னு அவர் புகழ்ந்து போயிட்டார். விஜயன் சொல்லியிருந்தார் வந்து மிக பிரமாதமான ஏற்பாடு, காவல்துறை அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, ஒரு கட்டுக்கோப்பாக இங்கே எல்லாரையும் வந்து வச்சுருந்தாங்க, அவ்வளோ பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கு எந்த இடத்துல புதுச்சேரி காவலர்களுக்கு எந்த இடத்துல காவல்துறைக்கு மிகப்பெரிய ப்ரெஷர் அப்படின்னா, இதே தவெக கூட்டம் 72 நாட்களுக்கு முன்னாடி கரூரில் நடந்து உலகம் முழுக்க மிகப்பெரிய செய்தியாக, இந்தியாவை அதிர வைத்த செய்தியாக நடந்த விவகாரம். இன்னைக்கு வரைக்கும் அதை தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் எந்த பொதுக்கூட்டம் நடந்தாலும் மக்கள் நெருக்கடியான ஒரு விஷயங்கள் எங்கு தொடங்கினாலும் அங்கே வந்து கரூர் சம்பவத்தை சுட்டிக்காட்டி எந்த மாநிலமாக இருக்கட்டும் பார்த்துங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பேஜாராயிட போகுது. அது காரணம் விஜய் என்கின்ற ஒரு நட்சத்திரம் உள்ளே வந்ததுனால தான் வந்துட்டாங்க. வந்து அதுக்கான விசாரணையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த 72 நாட்களுக்கு பிறகு தமிழகத்தில் இன்னும் வந்து அனுமதி கொடுக்கல அப்படின் போது பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு காவல்துறைக்கு எப்படியாப்பட்ட ஒரு நெருக்கடி இருக்கும், அவங்களுக்கு பாதுகாப்புன்ற ஒரு விஷயத்துல எப்படி இருப்பாங்க? 5000 பேருக்கு மட்டும்தான் அனுமதி, 5000 பேருக்கு வந்து QR கோடோடு சேர்ந்து இன்விடேஷன் கொடுத்தாச்சு. ஒரு இன்விடேஷன் 2 பேர் வந்தவங்கலாம் விரட்டி விட்டாச்சு. இதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம், இப்போ இந்த எஸ்பி இருக்காங்க இல்லைங்களா, இஷா சிங், அவங்க எந்த இடத்துல கோபமானாங்க, அவங்க எஸ்பி தவிர அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க.